Hello friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அரசி அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே சக்திவேல் வராங்க. என்னம்மா இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், முறைப்படி தான் வந்திருக்கோன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்காத. இந்த வீட்டுக்கு உன்னை குமார் கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணம் நிறைய இருக்குது. உன் குடும்பம் அவமானப்படணும். உன் அப்பா பாண்டியன் இருக்கான்ல, அவன் ஒவ்வொரு நாளும் உன்னால் அசிங்கப்படணும். அவங்க இப்போ கூட நிறைய அசிங்கத்தை சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பான். வரவங்க போகிறவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே உன் மவ எதிர்த்த வீட்டுக்காரங்க கூட ஓடி போயிட்டாளா, இவ்வளோ கல்யாணம் ஏற்பாடு பண்ணி இப்படி பண்ணிட்டாளா உன் மக, என்ன பொண்ணு வளர்த்துருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உன் அப்பனை போட்டு கொடைவாங்க. அவன் அந்த நிமிஷம் அப்படியே வெந்து நூடுல்ஸ் ஆகுவான்ல, அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா எங்கள் குடும்பத்துலேயும் அந்த அவமானம் வந்திருக்கு உன் அண்ணன் கதிர்னால தான். அது மட்டும் இல்லாமல் உன் அப்பனும் இந்த கோமதி இழுத்துன்னு ஓடி போனான். ஒன்றுக்கு 2 டைம் நாங்கள் அவமானப்பட்டிருக்கோம். அந்த அவமானத்தை கொடுக்கறதுக்காக தான் என் மவன் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது. கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, நம்மளை இந்த வீட்டில் வச்சு மகாராணி மாதிரி பார்த்துப்பாங்கன்னு மட்டும் கனவுல கூட காணாத. உன்னை கொடுமை பண்ணல உன் குடும்பமே அப்படியே அலறணும், அதுக்காக தான் உன்னை கல்யாணமே பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிராக பேசிக்கிட்டு இருக்காங்க சக்திவேல். இதை கேட்ட அரசி வந்து ஒரு மாதிரி பயத்தோடு தான் பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கப்புறம் அவங்க குமார் அவங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்டே நான் சொல்லிடுவேன். ஓ, உன் புருஷன்கிட்ட சொல்லுவியோ? உன் புருஷனே உன்னை உண்மையாக லவ் பண்ணல, சும்மா நடித்தான், நடித்து தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது. ஏதோ இந்த மகாராணியை விரும்பி லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்த மாதிரி தான் நீ சீனை போட்டுக்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த வீட்டில் உன் வீடு மாதிரி மகாராணி மாதிரி இருக்கணும்னு நினைக்காத. இந்த வீட்டில் உள்ள மொத்த வேலையும் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நாம் அரசி செம்ம பஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, எனக்கு வேலை சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யணுன்ட்டு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. எனக்கா தோணுச்சுன்னா செய்வேன், இல்லைனா செய்ய முடியாது. இந்த வீட்டில் நான் நினச்ச மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து செம்ம பஞ்சு வைக்கிறாங்க. ஒரு மாதிரி ஆடி போயிடுறாங்க சக்திவேல். என்ன இந்த பிள்ளை இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா இந்த வீட்டில் நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அப்பத்தா வராங்க. என்னடா சக்தி சத்தம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே வராங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் இந்த பிள்ளை கூட பேசிக்கிட்டு இருந்தேன், அவங்க அப்பனை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே பாடா சக்தி, அவங்க அப்பனை பற்றி விசாரிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரசி மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த பிள்ளை அந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்யாமல் ரொம்ப செல்லமாக வளர்ந்த பிள்ளை, அதே மாதிரி தான் இந்த வீட்லேயும் அவள் இருப்பாள். யாரும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுபடி தான் அவள் இருக்கணும். சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்கடா. யாராவது அந்த பிள்ளைய திட்டினீங்க வம்பு பண்ணீங்க அப்படின்னா இந்த அப்பத்தா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பத்தா சொல்கிறாங்க. அரசிக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. அப்பத்தா நமக்கு எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு கோமதி வீட்டு வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாராவது வெளியே வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோமதியோ அங்கே உக்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாண்டியன் வந்து கடையில் உட்காந்துருக்காங்க. வரவங்க போகிறவங்கெல்லாம் பாண்டியனை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. கடையில் கொஞ்சம் நேரம் கூட உட்கார முடியல. எங்கேயுமே போகாமல் நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து இடிஞ்சு போனவங்க மாதிரி சோஃபாவில் உட்கார்றாங்க. உடனே கதிர், ராஜி, சரவணன் எல்லாருமே வந்து எங்கே போயிருந்தீங்க, எப்படியோ வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டு வெளியில் தலை காட்ட முடியல. வரவன் போகிறவன்லாம் அவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசுகிறான். என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்க, இப்படி தான் பொண்ணு வளர்க்குறதா, இப்படி அவமானப்படுத்திட்டு போயிடுச்சே, அதெல்லாம் பொண்ணா பேயா பிசாசான்னு சொல்லிட்டு அப்படியே அவமானப்படுத்துகிறானுங்க. வெளியே தலை கூட காட்ட முடியாது, அந்த அளவுக்கு அசிங்கமாக இருக்குது. அரசியை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், அவளை அவ்வளோ செல்லம் கொடுத்து வளர்த்தேன், ஒரு அடி என் கையால் அவளை அடிச்சிருப்பனா, அப்படியெல்லாம் அவளை வளர்த்தேன். ஆனால் நம்ம வீட்டு மேலே குடும்பத்து மேலேன்னு சொல்லிட்டு யார் மேலேயுமே அவள் பாசத்தை வைக்கல. அவள் வாழ்க்கை தான் வேணும், அவளுக்கு பிடிச்சது நடந்தால் போதும், மற்றவங்க எக்கேடனா கெட்டுட்டு போகட்டும்னு சொல்லிட்டு போயிட்டா அவ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே நம்ம கோமதி வந்து, இங்கே பாருங்க, போனவளை நினச்சி நீங்கள் அழுகாதீங்க, அவள் போனவ போயிட்டு போகிறா, அவளை நினச்சி நீங்கள் எதுக்காக அழுறீங்க? பேசுகிறவன் நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வாங்க. அவங்க வீட்டிலலாம் இந்த மாதிரி நடக்காதா என்ன? எல்லாருக்கும் கஷ்டம்னு ஒன்று வரும், அது கஷ்டம் நிரந்தரமாகவே இருக்க போகிறது கிடையாது. ஊருக்காரனுக்கு இந்த மாதிரி இன்னொரு விஷயம் இன்னொரு குடும்பத்துலேருந்து வர வரைக்கும் இந்த விஷயத்த பேசுவாங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கிடைச்சா அந்த விஷயத்த பேச போகிறாங்க. இங்கே பாருங்கள், நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் மனசுக்குள்ள போட்டு வருத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிர் வந்து பாயிண்ட்டை பிடிச்சி பேசுகிறாங்க. அப்பா, நீங்கள் எல்லாருமே அரசியை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்புன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அரசி வந்து அடிக்கடிக்கு என்கிட்டயும் சரி உங்ககிட்டயும் சரி ஒரு விஷயத்த வந்து சொல்ல வந்திருக்கா. ஆனால் அது ஏதோ ஒரு காரணத்தினால அவள் சொல்லாமல் போயிருக்கா.
ஏதோ அவளுக்கு பிரச்சனை. இந்த குமார் தான் ஏதோ ஒரு சதி பண்ணி தான் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கணும். எனக்கு என்னமோ தோணிக்கிட்டே இருக்குது. நம்ம வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறப்ப அந்த குமார் வந்து அரசியை கடத்திட்டு போயிருக்க முடியாது. அரசியாக தான் இந்த வீட்டை விட்டு போயிருக்கா. ஆனால் அரசி முழு மனசோடு போயிருக்கவே மாட்டா. இந்த வீட்லேயே ஏதோ ஒன்று நடந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சுகன்யாவுக்கு கை காலெல்லாம் நடுங்குது. ரொம்பவே பதட்டமாக இருக்குது. என்ன இந்த கதிர் போலீஸ் மாதிரி கரெக்டாக நோட்டம் போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். அது எப்படி தம்பி நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னமோ இந்த வீட்டிலே இருக்கிறவங்க எடுத்துகிட்டு அரசியை கூட்டிகிட்டு போயிட்டு குமார்கிட்ட விட்டுட்டு வந்த மாதிரி தானே பேசிகிட்டு இருக்க. யார் கொண்டு போய் விடுவாங்க? நீங்கள் நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு தம்பி. அரசியை தான் விருப்பப்பட்டு போயிருக்கா, குமார் தான் வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட சொன்னான்ல, குடும்பத்தை விட அவளுக்கு லவ் பண்ண பையன்தான் வேணும்னு சொல்லிட்டு போயிருக்கா. மற்றவங்க மேலெல்லாம் குத்தம் சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக வந்து நம்ம சுகன்யா வந்து மாட்டிக்கிறாங்கன்னே சொல்லலாம். எங்கள் மீனாவுக்கும் சந்தேகம் வந்துடுது. மற்றவங்க எல்லாருமே சைலண்ட்டாக இருக்காங்க, இந்த சுகன்யா சித்திக்கு மட்டும் பொத்துக்கிட்டு வருது. என்னமோ இருக்குது. சுகன்யா சித்திக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதே சமயம் அரசி குமார்கிட்ட போய் பேசுனதுக்கு, குமார் கூட போனதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சம்மந்தம் சுகன்யா சித்திக்கிட்ட இருக்குது அப்படின்றத நம்ம மீனாவுமே கெஸ் பண்ணுறாங்க. இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு, இல்லை அத்தை, நான் சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஏதோ ஒரு சதி வேலை நடந்து தான் அரசி இந்த வீட்டை விட்டு போயிருக்கணும். இதை நான் கண்டுபிடிக்கிறேன். இதை நான் சும்மா விட போகிறது கிடையாது. பாவம் அரசி, அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவளுக்கு போயிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு. இந்த குமார் பையன் பொறுக்கி கூடலாம் எவளாச்சும் குடும்பம் நடத்த முடியுமா? யாருமே நடத்த முடியாது. பாவம் அரசி சிக்கிக்கிட்டு தவிக்கிறா அப்படின்ற மாதிரி கதிர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு அரசி வந்து கதிர் நினச்ச மாதிரியெல்லாம் இல்லை, குமாரை வந்து ஆட்டி படைக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். குமார் வந்து நினச்சிருப்பாங்க நம்ம பாண்டியன் குடும்பத்தை தலைகுனிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வேணால் நடந்திருக்கலாம். ஆனால் அரசியை வச்சு அவங்க குடும்பத்தை தினம் தினம் கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது. அரசி தான் குமாரையும் சக்திவேலையும் வச்சு செய்ய போகிறாங்க. அதே சமயம் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். இப்போது அரசி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நம்மளை பற்றி அம்மாவும் அப்பாவும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப தப்பாக தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதவே ஒரு நல்ல, அதாவது நல்ல நேரம் வரணும், இந்த ரெண்டு குடும்பத்தையும் நம்ம ஒன்று சேர்த்தணும், நம்மளால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். இதெல்லாம் நடக்கும். என் வாழ்க்கையவே நான் தொலைச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கணும், ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும். இது நடந்தாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே நம்ம சுகன்யாவுக்கு ஒன்றுமே புரியல. குமார் திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அது கூட அவ்வளோவா ஆச்சரியம் படுற மாதிரி இல்லைனாலுமே இந்த அரசி வந்து தாலி கட்டிட்டு வந்து எனக்கு பிடிச்சவங்க கூட தான் நான் வாழணும், குடும்பத்தை விட லவ் பண்ணவன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசி என்னென்னமோ டைலாக் பேசினா இதை தான் சுத்தமாக என்னால் நம்ப முடியலன்ற மாதிரி சுகன்யா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே குமாரோட வீட்டுக்கு வராங்க. அப்போது நம்ம அரசி உட்காந்துருக்காங்க. வந்து அரசி கிட்ட பேசுகிறாங்க. என்ன அரசி பேசிட்டு வரேன்னு போனேன், அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா அத்தை என்னென்னமோ நடந்து போச்சு. அவன் என்னென்னமோ பிளான் பண்ணான், ஆனால் நான் அவனுக்கு எதிராக நான் ஒரு பிளானை பண்ணி நான் ஒரு விஷயத்த செஞ்சு அவனை வாயை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல அரசி, அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் போனேன், எவ்வளவோ கெஞ்சினேன், மன்னிப்பு கேட்டேன், என்னை விட்டுரு, என் அப்பா அம்மா பார்த்து வச்ச மாப்பிள்ளவே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சினேன். ஆனால் அவன் என்னை விடுற மாதிரி தெரியல. அங்கேருந்து என்னை கடத்தி கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போயிட்டு கயிறெல்லாம் கட்டி என்னை ஒரு சேர் மேலே உட்கார வச்சு அடைச்சி வச்சுட்டான் ஒரு ரூமில். அப்புறம் நைட் ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டே இருந்தோம். அவன் என்னெல்லாம் சொன்னான் தெரியுமா? உன் குடும்பம் அசிங்கப்படணும், நீ உன் மேலே என் சுண்டு விரல் கூட படாது, அது மட்டும் இல்லாமல் நீ என் கூட தான் நைட் ஃபுல்லாக இருக்கணும், ஆனால் நான் உன்னை டச், என்னுடைய நிழல் கூட உன்னை படாது. நாம் காலையில் வெடிஞ்சதும் வீட்டுக்கு போகிறோம், வீட்டுக்கு போயிட்டு இவ என் நைட் ஃபுல்லாக என் கூட இருந்தா அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லுவேன். அதுக்கப்புறம் எல்லாருமே புரிஞ்சிக்க வேண்டியதாக புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், உங்கள் குடும்பமே அசிங்கப்படும், உனக்கு குறித்த மாதிரி கல்யாணமும் நடக்காது, இனி உன்னை எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணது. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணேன். ஏன் கார்லேயே தாலி இருந்தது, அந்த தாலி எடுத்து நானே கட்டிக்கிட்டேன். கட்டிக்கிட்டு குமார் தான் கட்டினா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டேயும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுகன்யா வந்து, அரசி சூப்பராக செஞ்சப்போ, நீ அவன் வந்து உனக்கு ட்விஸ்ட் வச்சா நீ அவனுக்கு டபுளாக ட்விஸ்ட் வைக்கிற. சரி எப்படியோ நீங்கள் முன்னாடி ரெண்டு பேருமே லவ் பண்ணீங்க, எப்படியோ ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால ஒன்று சேர்ந்துட்டீங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும். சரி சரி ஏன் நீ ஹாலில் உட்காண்ட்ருக்க, குமார் ரூமுக்கு போவா அப்படின்னு சொல்லிட்டு குமாரோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நம்ம குமார் யாருமே இல்லை. சரி நீ இங்கே இரு, நான் குமாரை வந்து அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வெளியே போயிடுறாங்க. அப்போது அரசி வந்து பெட்டில் இருக்கிற துணி எல்லாத்தையுமே மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் குமார் வந்து உள்ளே வராங்க. குமார் வந்ததுமே இங்கே அரசியை பார்க்குறாங்க. அரசி அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டில் எப்படி வேலை செய்வாங்களோ அந்த மாதிரி கேஷுவலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, துணி மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி நீ துணி மடிச்சுக்கிட்டு இருக்க, என்னமோ உன் வீட்டில் இருக்கிற மாதிரி சொகுசாக உக்காண்ட்ருக்க மாதிரி கேஷுவலாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, ஒழுங்காக இந்த வீட்டை விட்டு போயிடு, நீ ஏன் உன் கழுத்தில் தாலி கட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான் நடந்த உண்மையை சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடு, என் பெரியப்பா பார்த்து வச்ச பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், போய் போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி என் வாழ்க்கையை நகர்த்துறது, கோடீஸ்வர வீட்டில் இருந்து நான் பொண்ணு எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ ஏன் தாலி கட்டிக்கிட்டு நான் தான் கட்டினேன்னு சொல்லிட்டு ஏன்டி எப்படி எண்ணெயில் போட்டு வறுக்கிற மாதிரி என்னை வறுத்து எடுக்கிற, இங்கே பாரு அரசி, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி இருந்துட்டு சைலண்ட்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம குமார் இருந்துட்டு என்ன சைலண்ட்டாகவே இருக்க, இந்த குமாரை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போகிறாங்க. உடனே நம்ம அரசி வந்து கையை பிடிச்சிட்டு பக்கத்தில் இருந்த கத்தி எடுத்து இப்படி அப்படி காட்டுறாங்க, கழுத்துலேயும் வைக்கிறாங்க. ஏய் என்னை பற்றி யாருன்னு நினச்ச, நீ மிரட்டுனா நான் பயந்துருவனா, நான் வேற மாதிரி, உன் நிழலோ இல்லை நீ பேச்சை ஒசத்தி பேசுறிய அந்த மாதிரி ஒரு வார்த்தை எதுவுமே நீ என்கிட்ட பேசவும் கூடாது, என்னை நெருங்கவும் கூடாது. அப்படி நெருங்க நினச்சேன்னு வச்சுக்கோயேன் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், அப்படியே கத்தி வச்சு சொருகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து அப்படியே பயங்கரமாக பேசுகிறாங்க. அரசி பேசுனதை பார்த்துட்டு குமார் வந்து மிரண்டு போயிடுறாங்க, பயந்துமே போயிடுறாங்கன்னே சொல்லலாம். என்னடி இப்படி மிரட்டுற, ஐயோ அரசி கத்தி கீழே போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார் குமார், நான் சொல்கிறத கேட்டு தான் நீ இருக்கணும். நீ என் கழுத்தில் தாலி கட்டலனா நமக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? நமக்கு கல்யாணம் நடந்துருச்சு, நீயும் நானும் தான் புருஷன் பொண்டாட்டி, இனி நம்ம ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, கனவுல கூட நினச்சி பார்க்காத இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு இப்படியெல்லாம் சொல்வோன்னு பார்த்தியா, உன் கூட நான் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்காகவா நான் தாலி கட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்? உனக்கு சரியான பதிலடி கொடுக்காம விடவே மாட்டேன். என் குடும்பத்தை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தினல, அதே அவமானத்தை நீ படணும். உனக்கு சரியான பாடத்தை நான் புகட்டுறேன். இதுக்கப்புறம் நீ எப்படி இருக்கணுமோ அப்படி இரு. என்னை வந்து மிரட்டுற வேலை, வீட்டை விட்டு வெளியே போ அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து மிரட்டுறாங்க. குமாருக்கு ஒரு மாதிரி பதட்டமாக தான் இருக்குது. உடனே வெளியே போயிடுறாங்க. இங்கே அப்பத்தா வெளியே ஹாலில் உட்காண்ட்ருக்காங்க. டே குமார் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். என்ன அத்தா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடா உள்ளே போனவன் திரும்ப வெளியே வந்துட்ட, இன்னைக்கு உனக்கும் அரசிக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுடா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமார் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, சந்தோஷமாக ஆரம்பிக்கணுமா? ஐயோ நானே ஏன்டா அரசியை கடத்தணுன்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்கேன் பாட்டி. ஐயோ இந்த அரசி என்னை வச்சு செய்கிறா. அவளையே தாலியை கட்டிக்கிட்டு இப்போ இந்த வீட்டில் வந்து நடு வீட்டில் உட்காண்ட்ருக்கா. நான் நினச்ச மாதிரி எனக்கு கல்யாணம் நடக்காது போல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மனசுக்குள்ளேயே யோசித்து ரொம்பவே டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அப்போ தான் இருந்துட்டு, டே குமார் என்னடா இப்படி முழிச்சிக்கிட்டு இருக்க, போ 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 உள்ளே போ, அரசி தனியாக இருப்பாள், பாவம் இல்லை, புது வீடு வேற புது இடம், அதனால் அவளுக்கு கொஞ்சம் பதட்டமாக தானே இருக்க செய்யும், நீ போ அவள் கூடவே இருப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து குமாரை உள்ளே அனுப்பி விட்டுறாங்க. திரும்பவும் குமார் உள்ளே வராங்க. எங்கள் அரசி வந்து முறைக்கிறாங்க. நான் வெளியவே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையணை பாய் பெட்ஷீட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வெளியே மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேல் வந்து நம்ம குமாரை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆத்தா குமார் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போதான்டா அரசி ரூம்குள்ளே போனான், போயிட்டு அப்படியே வெளியே திரும்பவும் போனானாட்டுங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குமாருக்கு கால் பண்ணுறாங்க. எங்கடா இருக்க, வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தாச்சு, நீ ஆளே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா நான் மொட்டை மாடியில் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா எதுக்காக மேலே இருக்க? சும்மாதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நம்ம சக்திவேல் வந்து மேலே போகிறாங்க. எங்கள் குமார் வந்து அழுற மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் குமார் என்னடா முகமே சரியில்லை, உனக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுடா, எதுக்காக மொட்டை மாடிக்கு தலையணையே பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா நீங்கள் வேற கடுப்பை கிளப்பாதீங்க சும்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா விருப்பப்பட்ட மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டல, வேற என்ன வேணும் உனக்கு, போ போ ஜாலியாக என்ஜாய் பண்ணு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா இன்னொரு வார்த்தை பேசுனீங்க எனக்கு கோவம் வந்து அடிச்ச போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா குமார் இப்படி கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேற என்னப்பா பண்ண சொல்கிற, நானே பயங்கர கடுப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமார் உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குடா, அதை மறைச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாப்பா பெரிய விஷயத்த மறைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கும் அரசிக்கும் கல்யாணமே நடக்கலை, நான் அவ கழுத்தில் தாலியே கட்டலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டே குமார் நீ எல்லார்கிட்டேயும் பொய் சொல்லலாம்டா, இந்த அப்பங்கிட்ட பொய் சொல்லலாமா, நீ கட்டாமல் அப்படி எப்படிரா அவ கழுத்தில் தாலி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அப்பா நீ என்னுடைய பிளானே வேறப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையுமே மொத்தத்தையும் சொல்கிறாங்க. அரசியாக அவங்க கழுத்தில் தாலி எடுத்து கட்டிக்கிட்டு இருந்தாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்னடா குமார் என்ன சொல்கிற? ஆமாப்பா நான் பணக்கார வீட்டில் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், போயும் போயும் இந்த அரசி கூட வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு தலையெழுத்து போல, அது மட்டும் இல்லாமல் அவ கூடலாம் எவன் வாழுவான், அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டை நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தின குடும்பம், எதிரி குடும்பம், அந்த குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணை எப்படி நான் எனக்கெல்லாம் நினச்சி பார்க்கவே அருவருப்பாக இருக்குது. பெரியப்பா வேற எனக்கு பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அது மொத்தமும் முடிஞ்சு போச்சு. இந்த அரசி என்னை வச்சு செய்கிறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமார், உனக்கு மூளை நல்லா தான் வேலை செஞ்சுருக்கு, ஆனால் இந்த அரசிக்கு அதை விட மூளை வேலை செஞ்சுருக்கே. சரி சரி பார்த்துக்கலாம் விடு குமார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சுகன்யா வந்து குமாருக்கு கால் பண்ணுறாங்க. குமார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எப்படியோ நீ நினச்ச மாதிரி உனக்கு அரசி கிடச்சிட்டா. ஐயோ சித்தி, உங்களுக்கு இப்போ என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, ஏற்கனவே எனக்கு தலைவலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை குமார், சும்மா தான் உன் கூட பேசலான்னு பண்ணேன். ஆமாம், அரசிக்கிட்ட தான் கேட்டேன், அவள் என்னென்னமோ சொன்னான், அவள் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சித்தி எனக்கு கடுப்பாக இருக்குது சித்தி, அவளை கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அவளே அவள் கழுத்தில் தாலி எடுத்து கட்டின்னு என்னை படாத சித்திரவதைப்படுத்துகிறா சித்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நம்ம சுகன்யா இருந்துட்டு, இங்கே பாருடா குமார், எப்படியோ நீங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் உலகம் நம்ப ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நீ அதவே மெயின்டைன் பண்ணிக்கோ. அரசியும் நீ லவ் பண்ண பொண்ணு தானே, நீங்கள் ரெண்டு பேரும் தானே லவ் பண்ணி ஜாலியாக ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோலாம் நீ நிறையவே காட்டின. அப்படி இருக்கிறப்ப விடு, எப்படியோ ஒன்று நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே, சந்தோஷமாக இருங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சித்தி நீங்கள் வேறு கடுப்பை கிளப்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சுகன்யா சொல்கிறாங்க, எனக்கு எவ்வளோ பயமாக இருந்தது தெரியுமாடா குமார், அன்னைக்கு நைட்டு நீ அரசி கூட பேசணும்னு சொல்லிட்டு சொன்ன, அவளை நான் தாண்டா கூட்டிகிட்டு வந்து யாரும் இல்லாதப்ப அவளை வெளியவே அனுப்பி வச்சேன். அந்த விஷயம் மட்டும் இங்கே உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, என்னை பொலி போட்டுருவாங்க. இந்த விஷயம் மட்டும், அது மட்டும் இல்லாமல் உனக்குமே நிறைய விஷயம் தெரியும், உன்னுடைய லவ்வுக்கு நானுமே ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்த மட்டும் யார்கிட்டையும் சொல்லாத, நடந்த பிரச்சனை முடிஞ்சதாவே இருக்கட்டும், திரும்பவும் அதை கிளறி விட்டுற போகிற, அதை சொல்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். இனிமே உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சிடுறா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே இங்கே நம்ம பாண்டியன் வந்து கேட்டுடுறாங்க. பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க பாண்டியன். உடனே சுகன்யா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. திரும்பி பார்த்த நம்ம சுகன்யாவுக்கு மூச்சே நின்று போயிடுது. கண்ணெல்லாம் முட்டை முட்டையாக உருட்டி பார்க்குறாங்க. பயங்கர அதிர்ச்சி. அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோடு பேசுகிறாங்க. எங்கள் பாண்டியன் வந்து பயங்கரமாக முறைக்கிறாங்க. இப்போ ஏதோ பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன பேசிக்கிட்டு இருந்த, திரும்ப ஒரு வாட்டி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கப்பவே பல்லார்னு ஒரு அறை விடுறாங்க. சுகன்யா பயத்தில் எல்லாத்தையுமே கக்கிடுறாங்க. அது வந்து அதான் அரசிக்கு கல்யாணத்துக்கு முந்தின நாள் குமார் ஃபோன் பண்ணான். அதுக்கப்புறம் அரசிக்கு நிறைய ஃபோட்டோலாம் அனுப்பி வச்சான், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற மாதிரி. அதை வச்சு அரசியை மிரட்டினான். நீ மட்டும் என்கிட்ட பேசுறதுக்கு நேரில் பார்த்து பேசுறதுக்கு வரல அப்படின்னா உன் கல்யாணத்தவே நிறுத்திடுவேன், நீ வந்து என்கிட்ட நேரில் வந்து மன்னிப்பு கேட்ட அப்படின்னா உன் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்திக்கிட்டே இருந்தான், பயமுறுத்திக்கிட்டு இருந்தான். எங்கே கல்யாணம் நின்று போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன்.
அரசிக்குமே ரொம்ப பயமாக தான் இருந்தது. அரசி என்னமோ போகமாட்டான்னு தான் சொன்னான். நான் தான் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும், நீ மன்னிப்பு கேட்ட அப்படின்னா குமார் உன்னை விட்டுறேன்னு சொல்லியிருக்கான்ல, போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சேன்னே. அது நல்ல விஷயம் தானே, ஆனால் லாஸ்ட்ல இப்படிலாம் நடக்கும்னு யாருக்குமே தெரியாதுண்ணே, நான் என்னை மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லை, சி, இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிருக்கு, குமார் அரசியை மிரட்டி இருக்கான், இந்த விஷயத்த எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல, நீ ஏன் சொல்லலை, எதுக்காக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பல்லார் பல்லார்னு ரெண்டு அறை விடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு, அதாவது ஹாலில் அரசியை நம்ம சுகன்யாவை கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. சுகன்யாவுக்கு அழுகையாக வருது. எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. உடனே கோமதி கிட்ட சொல்கிறாங்க, கோமதி இவ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு என்னங்க என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவ வாயாலே சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் சுகன்யா என்னடி பண்ணி சொல்லிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது வந்து அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சுகன்யா சொல்கிறாங்க. கோமதிக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. உடனே மீனா வந்து, அத்தை எனக்கு அப்போவே எனக்கு சுகன்யா சித்தி மேலே டவுட் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. நான் சொன்னேன் அப்படின்னா நீங்கள் அதாவது சுகன்யா சித்தியே எல்லாமே திருப்பி போட்டுருவாங்க, தேவையில்லாமல் என்ன சந்தேகப்படுறாங்க அப்படி இப்படின்ட்டு. அதனால தான் நான் சைலண்ட்டாக இருந்தேன், தகுந்த ஆதாரம் கிடைக்கட்டும்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிர் இருந்துட்டு, அண்ணி அதான் நம்ம வீட்டுக்கு வாசலில் கேமரா வச்சுருந்தோம்ல, அதில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து ஃபோனில் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே சுகன்யா தான் அரசி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே விடுறாங்க. இதை பார்த்து நம்ம பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி. இவ்வளோ பெரிய திருட்டு வேலையை பண்ணியிருக்கா இவ, இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் இவ இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பழனி அப்போ தான் வெளியே போயிட்டு வராங்க. வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. சுகன்யா தான் அரசி வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு காரணன்ற விஷயமும் நம்ம பழனிக்கு தெரிய வருது. பழனிக்கு பயங்கர கோவம், பல்லார் பல்லார்னு அறையிறாங்க சுகன்யாவை. ஏய் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டி, உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன், பாவம் அந்த அரசி பிள்ளை வாழ்க்கையை இப்படி சீரழிச்சிட்டே, அந்த குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் எப்படி சந்தோஷமாக இருக்குவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம சுகன்யா வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அரசியும் குமாரும் உண்மையாகவே கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. என்ன ஒரு லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கவும், அங்கே சுகன்யாவோ அது வந்து அரசிக்கிட்ட கேட்டேன், எல்லா விஷயத்தையுமே சொன்னான். அரசியை வந்து கடத்திட்டு போனது உண்மைதான், ஆனால் குமார் வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டவே இல்லை. நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணுன்றதுக்காக குமார் வந்து அவள் கழுத்தில் தாலி கட்டாமல் அவளை கல்யாணத்தை அன்னைக்கு கூட்டிகிட்டு வந்து எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும், ஒரு நாள் நைட் ஃபுல்லாக என் கூட இருந்தா அப்படின்னாவே மாப்பிள்ளை வீட்டுக்காரும் போயிடுவாங்க, மற்றவங்க எல்லாருமே காரி துப்புவாங்க அப்படின்றதுக்காக தான் குமார் பிளான் பண்ணி அரசியை கடத்துனது. அரசியை குமார் வந்து உண்மையாக லவ் பண்ணல, நம்ம குடும்பம் அவமானப்பட்டுறக்கூடாது, வேறு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசியை அவள் கழுத்தில் தாலியை எடுத்து கட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி.